தமிழகத்தில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு திருச்சி, ஸ்ரீரங்கம், மதுரை மீனாட்சி அம்மன் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் கொலு பொம்மைகள் வைத்து பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர்.
நவராத்திரி விழா நேற்றிரவு தொடங்கி வரும் பத்தொன்பதாம் தேதி விஜயதசமி வரை பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. அலைமகள், கலைமகள், மலைமகள் ஆகிய முப்பெரும் தேவியரை போற்றும் நவராத்திரி விழாவில் கோவில்களிலும் வீடுகளிலும் கொலு வைத்து ஒன்பது நாட்களும் சிறுமிகளுக்கு பாதபூஜை செய்வது வழக்கம். இந்த நவராத்திரி விழாவை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே படவேட்டம்மன் கோவிலில் முத்தாளம்மன் தோற்றத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் புராணங்களை மையப்படுத்தி நடைபெற்ற தெருக்கூத்து நிகழ்ச்சி பக்தர்களை பரவசப்படுத்தியது. இதேபோல் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்ட கொலு பொம்மைகளை பக்தர்கள் கண்டு மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தில் navarathri golu விழாவை அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கோவில் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த கொலு பொம்மைகள் மற்றும் புராண இதிகாசங்களையும் அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் பார்வையிட்டார். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள பதினெட்டு அரங்குகளில் நடைபெறும் கொலு கண்காட்சியில் கிருஷ்ணலீலை, கிருஷ்ணாவதாரம், சூடிக் கொடுத்த ஆண்டாள், திருப்பதி ஏழுமலையான் உள்ளிட்ட பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. தத்ரூபமாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த கொலு கண்காட்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் மண்டபத்தில் உள்ள பதிமூன்று அரங்குகளில் சிவனின் திருவிளையாடல் கதைகளை விளக்கும் கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. சிவகங்கை காசி விஸ்வநாதர் கோவிலில் நவராத்திரி விழாவையொட்டி முதல் நாளான நேற்று அம்மன் ராஜபரிபாலனம் செய்யும் விதமாக ராஜாங்க அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகியோரின் பொம்மைகள் வைக்கப்பட்டிருந்தன. வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில் பழமை வாய்ந்த ரத்னகிரி முருகன் கோவிலில் துர்க்கையம்மனுக்கும் வராகியம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. நவராத்திரி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு குழு ஆராதனையில் ஈடுபட்டனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நவராத்திரி பிரம்மோற்சவத்தின் முதல் நாளான நேற்று இரவு பெரிய சேஷ வாகனத்தில் வாசுதேவ அவதாரத்தில் சுவாமி வீதி உலா வந்தார். இரண்டாவது பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு வாகன மண்டபத்தில் இருந்து பெரிய சேஷ வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் நடத்திய நாட்டியம் கோலாட்டத்தை பக்தர்கள் கண்டு ரசித்தனர்.
கர்நாடக மாநிலம் மைசூருவில் பிரசித்தி பெற்ற தசரா விழா தொடங்கியது. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் தசரா விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
கர்நாடக மாநிலம் மைசூரு நகரில் விஜயதசமியை முன்னிட்டு ஆண்டுதோறும் பத்து நாட்கள் தசரா விழா கர்நாடக அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு குடகு, தட்சிண கன்னடா ஆகிய மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் தசரா விழாவை எளிமையாக நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டது. இந்நிலையில் சாமுண்டி மலையில் வீற்றிருக்கும் சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இன்று தசரா விழா தொடங்கப்பட்டது. இன்போசிஸ் அறக்கட்டளை தலைவரும் சமூக ஆர்வலருமான சுதாமூர்த்தி தொடங்கி வைத்த நிலையில் முதலமைச்சர் குமாரசாமி, அமைச்சர்கள் மகேஷ், ஜெயமாலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சுதாமூர்த்தி, குடகு மாவட்ட சீரமைப்பு பணிக்காக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வழங்கப்படும் என்றார். இதனிடையே மைசூரு அரண்மனையில் பூஜையுடன் தசரா திருவிழா தொடங்கியது. அரச பரம்பரையை சேர்ந்த யதுவீர கிருஷ்ணதுத்தா முன்னிலையில் இந்த பூஜைகள் நடைபெற்றன. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் தசரா விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. யானை மீது எடுத்து வரப்பட்ட கொடிப்பட்டம் செப்பு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனைகளும் காட்டப்பட்டன. செவ்வாடை உடுத்திய ஏராளமான பக்தர்கள் கையில் காப்பு கட்டி தங்கள் விரதத்தை தொடங்கினார்கள். பலர் பால்குடம் எடுத்து வந்தனர். முக்கிய நிகழ்ச்சியான பத்தாம் திருநாளான அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி கடற்கரையில் மகிஷா சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது.